அனைவருக்கும் நமஸ்காரம் தற்போது ஆஷாட நவராத்திரி நடந்து கொண்டிருக்கிறது அதில் வரும் விசேஷமான ஆஷாட ஆஷாட பஞ்சமி தினம் இந்த நவராத்திரியில் நாள் வாராகி அண்ணையை வழிபடுவதால் இன்று வாராகி அம்மனை வழிபட்டால் நம்மால் பெற முடியும் இன்றைய தினம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தினம் இந்த நன்னாளில் நாம் வாராகி அண்ணையின் நூத்தி எட்டு போட்டி சொல்லி அன்னையை வணங்கலாம் இதனால் தீராத நோய்கள் கடன் பிரச்சனை உறவுகளின் திருமண தடை குழந்தை பேருதாமதம் வழக்குகளின் பிரச்சனை என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவை விலகி நமக்கு நல்ல வழிபிறக்க அருள் புரிவாள் அன்னை வாராகி நாம இப்போ பார்க்கலாம் ஸ்ரீ வாராகியம்மன் நூத்தி எட்டு போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி அம்மையே வாராகி போற்றி போற்றி ஆதியே சூழியே போற்றி போற்றி இன்னல்களை தீர்ப்பவளை போற்றி போற்றி ஏடெல்லாம் நாயகி போற்றி போற்றி உமையவழி சக்தியே போற்றி போற்றி உள்வினை தீர்ப்பவளை போற்றி போற்றி என் குல தெய்வமே போற்றி போற்றி ஏகாந்த நாயகி போற்றி போற்றி ஐயம் வளை போற்றி போற்றி ஒப்பிலா மாமணியே போற்றி போற்றி ஓம் காரணியே போற்றி போற்றி ஔஷதம் நீயே போற்றி போற்றி ஔஷதம் நீயே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி

பொதுமலர் தேனே போற்றி போற்றி புனிதமாய் நின்றவளை போற்றி போற்றி புவனேஸ்வரி தாயே போற்றி போற்றி புவனங்கள் ஆழ்பவளை போற்றி போற்றி புவனங்கள் ஆள்பவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி சிம்மவாகினியே போற்றி போற்றி சீர்மிகும் தெய்வமே போற்றி போற்றி சிலையான தெய்வமே போற்றி போற்றி சிரம் தாழ்த்தி வணங்கினோம் போற்றி போற்றி ஒழும் அன்னையே போற்றி போற்றி உலகாளும் அன்னையே போற்றி போற்றி ஸ்ரீ சத்தியநாயகி போற்றி போற்றி சஞ்சலம் தீர்ப்பவளே போற்றி போற்றி

எனையாளும் நாயகியே போற்றி போற்றி என் கர்ம வினை போற்றி போற்றி குங்கும நாயகியே போற்றி போற்றி குளம் காக்க வந்தவளே போற்றி போற்றி எட்டு கரம் கொண்டவளே போற்றி போற்றி எதிர்வினை அறுப்பாயே போற்றி போற்றி நவகோணநாயகிய போற்றி போற்றி நன்மையினை தருபவளே போற்றி போற்றி நன்மையினை தருபவளே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி

போற்றி போற்றி ஆதாரம் நீயே போற்றி போற்றி பெரு தெய்வமே சக்தி போற்றி போற்றி பெரிய நாயகியே போற்றி போற்றி தஞ்சையின் நாயகியே போற்றி போற்றி தரணியை ஆள்பவளை போற்றி போற்றி தரணியை ஆள்பவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வைரமணி நாயகி போற்றி போற்றி மாணிக்க மலையரசி போற்றி போற்றி முத்தே பவளமே போற்றி போற்றி சேனாபதி தாயே போற்றி போற்றி

வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி நவரத்ன நாயகி போற்றி போற்றி நவராத்திரி தேவியே போற்றி போற்றி நீலமணி நாயகியை போற்றி போற்றி நீலகண்டன் தேவி போற்றி போற்றி நீலாயதாக்ஷியை போற்றி போற்றி முனை வணங்கினோம் போற்றி போற்றி நிழலாக வருவாய் போற்றி போற்றி நின்பாத கமலங்கள் போற்றி போற்றி கலிகால நாயகிய போற்றி போற்றி கவலைகளை தீர்ப்பாய் போற்றி போற்றி திரிபுர நாயகிய போற்றி போற்றி தீமைகளை அகற்றுவாய் போற்றி போற்றி தீமைகளை அகற்றுவாய் போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி பலம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி பலம் யாவும் தருபவளை போற்றி போற்றி அச்சம் தவிர்ப்பாய் போற்றி போற்றி ஆளாள சுந்தரியை போற்றி போற்றி அந்தரி துரந்தரி போற்றி போற்றி அபயமமா அபயம் போற்றி போற்றி

ஆனந்த போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி தாமரை திருவடியே போற்றி போற்றி தர்மத்தை காப்பவளே போற்றி போற்றி வித்தகிய வீரமே போற்றி போற்றி விதிமாற்றும் நாயகியே போற்றி போற்றி செங்கதிர் நாயகியே போற்றி போற்றி செல்வமும் தருவாய் போற்றி போற்றி கலப்பை கொண்டவளே போற்றி போற்றி விவசாயம் காப்பவளே போற்றி போற்றி நெல்மணி நாயகி போற்றி போற்றி உண்மத்த பைரவியை போற்றி போற்றி குளம் காக்கும் தேவியே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி வளம் யாவும் தருபவளை போற்றி போற்றி